Thank you. Hey. Hey. வடக்கு மாகாண அபிவிருத்தி சங்கத்தினுடைய தலைவர் இங்கே இருக்கிறவர்கள் எல்லாருமே வெளி மாவட்டங்களில் நீண்ட காலமாக ஐந்து வருடங்களுக்கு மேலாக பல்வேறுபட்ட நெருக்கடிகளோடும் துயரங்களோடும் பணியாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் இவர்கள் இலங்கையிலே தங்களால் முயன்ற வரைக்கும் சகல அமைச்சுக்கள் அரசியல்வாதிகளுடைய தீர்மானம் எடுக்கக்கூடிய மட்டங்கள் எல்லாத்திலையுமே தங்களுடைய இடமாற்றங்கள் தொடர்பாக முடியுமான வரைக்கும் போராடி பார்த்திருக்கிறார்கள் இந்த போராட்டம் கூட எங்களுக்கு நன்றாக தெரியும் இது இவர் எங்களுடைய ஜனாதிபதியினுடைய ஒரு முகவராக பிரதியாக செயற்படுகின்ற ஆளுநரூடாக இந்த பிரச்சனைகளை நியாயபூர்வமாக முன்வைப்பதற்காகவே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக இதனை செய்திருக்கிறார்கள் ஆக இந்த கவன ஈர்ப்பு போராட்டமாக நாங்கள் செய்கின்ற இந்த போராட்டம் என்பது வெளி மாவட்டங்களிலே மூன்று வருடங்களுக்கு மேல் பணியாற்றுகின்ற அனைவரையும் நிபந்தனையற்ற வகையில் அவருடைய சொந்த மாவட்டங்களுக்கு மீள திரும்புவதற்கு இந்த நியாயமான ஊழலற்ற அரசாங்கம் சரியான பொறுமுறையை வகுத்து அவர்களை மீளவும் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு அழைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய தீராத தாகமாகத்தான் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள் காரணம் கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக சொல்ல முடியாத பல்வேறுபட்ட துயரங்களோடு பலதரப்பட்ட இழப்புகளோடு எங்களுடைய உத்தியோகத்தர்கள் வெளிமாவட்ட பணிகளை செய்து வருகிறார்கள் இந்த இடமாற்றங்களை பெற்றுத்தருவதாக காலத்து காலம் பல்வேறு தீர்மானம் மிக்க அரசியல் சக்திகள் வாக்குறுதிகளை அளித்திருந்த பொழுதிலும் அவையவையும் நடைமுறைப்படுத்தப்படாது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அவிருத்தி உத்தியோத்தர் சேவை சார்ந்த இடமாற்ற சுற்று நிறுவங்கள் தூக்கி வீசப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறது அவை காலங்கடந்ததும் பொருத்தமற்ற பொறுமுறைகளை கொண்டதுமாகவே காணப்படுகிறது எங்களுடைய பாதிக்கப்பட்ட உத்தியோகத்தர்களுக்கான நீதியான நியாயமான தீர்வுகளை கொடுக்கக்கூடிய வரையறைகளையோ கொள்கைகளையோ அல்லது முடிவுகளை தரக்கூடிய சுற்று நிறுவங்களை கொண்டிருக்காத சுற்று நிறுவங்களுடான நியாயமான இடமாற்றங்களை நாங்கள் எதிர்பார்ப்பது என்பது மிகவும் ஆபத்தான ஒன்றாகவே இருக்கிறது அவை நடந்து முடிந்த வருடாந்த இடமாற்றத்தில் ஏமாற்றப்பட்டவர்களாக அல்ல நியாயம் கிடைக்காதவர்களாக தன்னுடைய உத்தியோகத்தர்கள் இன்று வீதியில் இறங்கி இருக்கிறார்கள் ஆகிய அவர்களுக்கும் குடும்பங்கள் இருக்கிறது அவர்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது தேவைகள் இருக்கிறது ஆவே வெளிமாட்ட பணியை போதுமானதாக திருப்தியோடு செய்தவர்கள் நியாயபூர்வமாக இந்த மாவட்டத்துக்கு திரும்புவதற்கு சகலரும் சகல தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்பதோடு சகலருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் இந்த மாவட்டத்தில் இருப்பவர்களுக்கும் வெளி மாவட்டத்தில் பணியாற்றவர்களுக்கும் யாரும் பாதிக்கப்படாதவர்கள் நியாயம் கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற எங்கள் ஒவ்வொருடைய நோக்கமாக இருக்கிறது இந்த போராட்டத்தை எந்த பக்கத்திலாவது நீர்த்து போகச் செய்யாது ஊடக நண்பர்களாகிய நீங்கள் இதை மேக்சிமம் எவ்வளவு தூரம் இவருடைய வலிகளை புரிந்தவர்களாக வெளிக்கொணர வேண்டும் என்றதே இந்த இடத்தில் நாங்கள் அன்பாக கேட்டு நிற்கிறோம். அண்ணன் அண்ணா பெரியார் இல்ல கரெக்ட் தானே? ਕੋਈ எனது பேர் வந்து ஆறு வருடங்கள் வந்து கடமையாற்றி முடித்துள்ளே நாங்க வந்து கடந்த காலத்துல வந்து இடமாற்றத்துக்கு வந்து நடவடிக்கை எடுத்து மினிஸ்ட்ரி லெவல்ல நாங்க போய் எந்த பயனும் இல்லை இந்த வருடம் கூட நாங்க இடமாற்றம் கிடைக்கும் என்று பார்த்தால் அந்த இதில் வந்து எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை எங்களோட வேலை செய்கிற சக உத்தியோத்தர் வந்து பெண் உத்தியோகத்தரங்க ஆண் உத்தியோகத்தரங்க பல பலர் வந்து மன அழுத்தத்தின் அடி அடிப்படையெல்லாம் வேலை செய்கிறார்கள் நாங்கள் ஆறு வருடம் முடிந்து ஆறு வருடம் வந்து நாங்கள் வந்து வேலை செய்து இப்போ இனிவரும் காலத்தில் வேலை செய்கிறதுக்கு மன அழுத்தத்துலாம் வேலை செய்கிறோம் அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் என்னடா வந்து ஆறு வருஷம் நாங்கள் வேலை செய்து முடிச்சுட்டோம் இனி நாங்கள் வேலை வேலை செய்யக்க அதே நாங்கள் அதே மனநிலையோட வேலை செய்வோமோ எங்க நாங்கள் ஒரு நலப்புணமான ஒரு இதுலாம் வேலை செய்கிறோம் பல பெண் உத்தியோகத்தர் வந்து மெடிக்கல் இசுல் இருக்குது அரசாங்கத்துக்கோ எங்களோட அதிகாரிகளுக்கோ கன பலமுறை எடுத்து சொல்லி ஒரு கரிசனை காட்டியில இப்படி ஒரு ஈவிரக்கம் இல்லாமல் ஒரு செயற்பாடானது எங்களது அரச உத்தியோகம் நாங்கள் விசுவாசமாக வேலை செய்கிறார்கள் ஆனால் இப்படியான செயற்பாடு வந்து எங்களுக்கு வந்து மனநலத்தில் ஏற்படுது நாங்கள் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் வேலை செய்கிறோம் அஞ்சு வருஷம் வந்து நாங்கள் வேலைக்கு போட்டு வர்றது வாரது அதுக்குரிய செலவு சாப்பாடு இதர செலவு எல்லாம் எங்களுக்கு காசு முடியுது அஞ்சு வருஷம் அரச உத்தியோகம் பண்ணு வேலை செய்து எங்களுக்கு ஒரு சேவிங்கோ ஒன்றும் இல்லை சும்மா ஒரு பேச்சுக்கு அரச உத்தியோகத்தர் இல்லை ஆனால் அரசு உத்தியோகத்தர் இல்லாமல் கடன் கடன்லாம் போகிறோம் உங்கள் அரச உத்தியோகத்தர் ஊரில் இருக்கிறவங்கள கூட அந்த சம்பளத்தில் வாழிலாட்டி நாங்கள் வெளி மாவட்டத்தில் இருக்கிறாங்களே என்னென்ன நாங்கள் வாழலாம் இங்கே விட மாற்றமெண்டு செய்யக்க மேல் மேல் பிராஞ்சில் ஒரு மினிஸ்டி இருக்கும் கில் பிராஞ்சில் ஒரு மினிஸ்டி இருக்கும் இடமாற்றம் செய்கிறீங்க நாங்கள் வழிமாட்டம் இருக்கிறோம் இடமாற்றம் செய்கிறோம் இல்லைன்னா அதை கணத்தில் எடுத்துக்கொள்ளாம்தானே யாழ் மாவட்டத்துக்கு மட்டும் என்னென்ன ரூல்ஸ் இருக்குது தெல்லிப்பள்ளையிலேருந்து நல்லூருக்குறான் சார் அதுவும் பேருசாக நடந்திருக்கு தானே என்ன நடந்திருக்கு ஆ நாங்கள் வெளிமாட்டத்தில் இருந்து வரோம் எங்கள் லீஸ் ஒன்றுமே இல்லை நாங்கள் ஜாழ் மாட்டத்தை செய்த நாங்கள் தான் ஏன்னா வேலை நிமித்தம் தான் வழிமாட்டம் போயிருக்கிறோம் இப்படி உங்களுக்குள்ளயே மாறி மாறி இடமாற்றம் செய்தோம் தான் எங்களுக்கு காலத்துல விதான் நிலமை இந்த வருடம் வந்து இது முடிவு இருக்கணும் இதுக்கொரு முடிவு எடுக்காட்டி தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டு தான் இருப்போம் நன்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் வந்து சாமந்த் சிவலிங்கம் மாந்தை கிழக்கு பிரதேச செயலகத்தில் கடந்த ஆறு வருடங்களாக கடமையாட்டி வருகின்றேன் உண்மையிலே வந்து ஒரு அரச உத்தியோகத்தர் வந்து போராடுவதற்கான காரணம் வந்து அதாவது இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த கவனயீர்ப்பு போராட்டத்தை மேற்கொள்வதற்கான காரணம் வந்து இந்த ஆறு வருடங்களாக பல இன்னல்கள் துன்பங்களை எதிர்நோக்கி இருக்கின்றோம் என்னென்னு சொன்னால் ஒரு உத்தியோகத்தர் வந்து காலை அஞ்சரைக்கு பஸ் ஏறி ஆஃபீஸுக்கு சென்றடைகிறது மூன்று மணத்தியாலும் செல்கிறோம் போகிறது மூன்று மணத்தியாலும் அலுவலக வேலையை முடித்து விட்டு திருப்பி ஆறு மணிக்கு ரிட்டர்ன் ஆகுறோம் அப்போ ஒரு அலுவலர் வந்து ஒரு பஸ்ஸில் வந்து ஆறு மணத்தியாலும் பிரியாணம் செய்து வருகின்றோம் இவ்வாறான சந்தர்ப்பத்தில் ஒரு பெண் அலுவலரோ அல்லது ஒரு ஆண் அலுவலரோ ஒரு வீட்டை வந்து அலுவலக சூழ்நிலையில் வந்து ஒரு சிறந்த சேவையை ஆற்றி வீட்டை வரும்போது ஒரு சிறந்த ஒரு தாயாகவோ சிறந்த ஒரு தந்தையாகவோ அல்லது சிங்கிளாக இருக்கிறார்கள் சிறந்த ஒரு அம்மாவுக்கு ஒரு பிள்ளைகளாகவோ கடமை வேலை செய்ய முடியாது அப்போ குடும்பத்தில் வந்து பல இன்னல்கள் பிரச்சனைகளை நோக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படுது இப்போ ஒரு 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 அலுவலர் வந்து ஆறு மணத்தியாலம் பிரியாணம் செய்து மீண்டும் வந்து வீட்டுக்கு வந்து பல ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது என்ன செய்ய முடியாத சூழ்நிலையில் வந்து குடும்பத்திலேயே பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது எனவே தான் இந்த இந்த நமது நாட்டில் வந்து ஊழலற்ற முறையில் சிறந்த ஒரு அரசா ஆட்சியை மேற்கொள்ளும் இந்த அரசாங்கத்தை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் இந்த இடமாற்றம் என்ற பொறிமுறையில் வந்து எந்தவித ஊழலும் இல்லாமல் ஒரு ஒழுங்கான பொறிமுறையில் அதாவது ஒரு சேவை நிலையத்தில் வந்து க தொடர்ந்து ஆறு வருடமோ பத்து வருடமோ பன்னெண்டு வருடங்களோ கடமையாற்ற உத்தியோகத்தர்களை வந்து நமக்கு பதிலீடாக அனுப்பி வெளி மாவட்டத்தில் பணிபுரிகின்ற எமது அலுவலர்களை வந்து யாழ் மாவட்டத்தில் அதாவது சொந்த மாவட்டத்தில் பணிபுரிவதற்கு ஒரு ஒழுங்கான பொறிமுறையை மேற்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்த மேன்முறையீட்டு கால பகுதியில் எமது அனைவரது பெயரை உள்வாங்க வேண்டும் என்று கூறி மிகவும் தாழ்மையுடன் கேட்டது ஓ அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பெயர் செந்தூரன் நான் மாந்த கிழக்கு பிரேச செயலகத்தில் பணிபுரிகிறேன் நாங்கள் எல்லாரும் எல்லோரும் எதிரினிக்கிற எல்லாருமே யாழ்ப்பாணத்தை சொந்த மாவட்டமாக கொண்டு வெளி மாவட்டத்தில் வேலை செய்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள் வெளி மாவட்டத்தில் வேலை செய்ய இல்லை என்று இங்கே வந்து போராட வேற இல்லை நாங்கள் எங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தந்தோடனே எந்த மறுப்பும் இல்லாமல் அந்த மாவட்டத்துக்குடனே போய் வேலைக்கு போனாங்க இங்கே அப்பாயின்மெண்ட் வேறு விரும்ப காரணங்கள் சொல்லி வேறு வேறு செல்வாக்கில் இருந்தாக்களுக்கு சலுகை வழங்கப்படுகிறது எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் நேராக வேலை போன எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால எல்லி கொண்ட வரையறங்கும் இது இப்போ இந்தியக்கு நேற்று வந்த புது பிரச்சனை இல்லை இது காலங்காலமாக எங்களுக்கு முதல் இருக்கிற பேட்ச் முதல் இருக்கிற பேட்ச் என்று சொல்லி அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எட்டு வருஷம் எங்களோட இருக்கிற ஆக்கள் எட்டு வருஷம் ஆகி சரியா அப்படியான ஆக்கல் வந்து இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டு இருக்குது இது வந்து வடக்கில் மட்டும் காணப்படுற ஒரு பிரச்சனை எங்களுடைய அஞ்சு ஜிஐக்கும் இடையில முள்ளத்தீவு வவுனியா கிளிநொச்சி மன்னார் ஜாழ்பாணம் இந்த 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 டிஸ்ட்ரிக்கு இருக்கிற எங்கே ஜிஏக்குள்ள இடையில் காணப்படுற பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு சரியான பொறுமுனையை கொண்டு வாங்கோம் சொன்னா இந்த பிரச்சனை இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்டது அல்ல இந்த ட்ரான்ஸ்பருக்குன்னு சொல்லி பல உயிர்கள் கூட பழி போயிருக்குது அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் ஆனால் உயர் அதிகாரிகள் வந்து இதில் சற்று கூட காட்டாமல் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் போய் கேட்ட உடனே ஒரு பக்கத்து டிவிஷன் ஒரு மூன்று கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு இருக்கிற கே பார்க்குற தான் எங்கிட்ட இருநூறு கிலோமீட்டருக்கு முன்ன இருநூற்றம்பது கிலோமீட்டர் ஒவ்வொரு நாளும் பஸ்ஸில் போய் வர எங்க ட்ரான்ஸ்வரை நீங்கள் பார்க்குறீங்க இது அவ்வாறான ஒரு சாதாரண ட்ரான்ஸர் இல்லை அந்த வகையில் இந்த ராண்சருக்கு நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் எடுத்தோன்னே இன்றைக்கு வந்து இங்கே இல்லை பல காலமாக பல இடத்துல மனு கொடுத்து பல ம அரசு அதிகாரிகளோ சரி அரசியல்வாதிகளோ சரி இதாட்டி ராண்சர் சம்மந்தமான திணைக்களங்களோ சரி எல்லாத்துக்கும் போய் அளவு முயற்சி செய்து எல்லா இடமும் நாங்கள் இதை பார்க்குறோம் உங்களோட விஷயம் நியாயமானதுன்ட்டு சொல்லி நம்ம ஒழிக்க ஆனால் நாங்கள் ஜனாதிபதி செயலாங்க கூட நேரடியாக ஜனாதிபதிய கூட மனுவை கொடுத்துறாங்க கொடுத்து ஜனாதிபதியிட்டேருந்து கூட அந்த உங்களோட விஷயங்களை நாங்கள் பார்க்குறோமென்ட்டு ஒரு பதில் வந்தது ஆனால் இன்றைக்கு மட்டும் நாங்கள் கடைசி மட்டும் எதிர்பார்த்திருந்த நாங்கள் எங்கள்கிட்ட இந்த வருடாந்த இடமாற்றத்தில் வருடாந்த இடமாற்றத்தில் வந்து எங்களுக்கு ஒரு சரியான பதில் கிடைச்சிது அஞ்சு வருஷத்துக்கு மேலே மேலே வேலை செய்கிற எங்களுக்காவது ஆன்சர் மட்டும் சொல்லி ஆனால் இப்போ பதில் வந்துட்டுது அதுக்கான ரிசல்ட் வந்துடுது ஆனால் வந்து அதில் எங்கள்கிட்ட பேர் வந்து இடம்பெற இல்லை அதால் நாங்கள் பெருத்த ஏமாற்றத்த மத்தியில மன விரக்தியில என்ன செய்கிறோம்னு தெரியாமல் இப்போ யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறது என்ன செய்கிறான்னு தெரியாமல் இருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கும் பின்னால இருக்கிற கவலையும் கஷ்டமாயிரும் அது சொல்லி என்னாது அப்போ எங்களுக்கு சொல்கிறோம் என்ன சொன்னால் இடமாற்றத்தில் ஒரு சாதகமான பதில் வேணும் நாங்கள் ஒன்றும் வற்புறுத்தி பிள்ளை பிள்ளையான விஷயங்களை கேட்கல அதுக்கு வந்த இன்றைக்கு எங்கள்கிட்ட போராட்டத்தில் தயவு செய்து இன்றைக்கி இதை பார்க்குற அதிகாரிகளோ சரி இல்லாட்டி அரசியல்வாதிகளோ சரி எல்லா அரசியல்வாதிகளோ சரி இதே ஒரு கரிசனம் உண்டு இந்த விஷயம் ஒரு நியாயமான விஷயம்ன்றத கருத்தில் உண்டு எங்கள்கிட்ட ரான்சருக்கு உங்களால் முடிஞ்செலவு செய்து எனி வெறும் காலத்திலேயாவது ஒரு நியாயமான ஒரு இடமாற்ற கொள்கையன்றை உருவாக்கி எங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும் சரியா இந்த முதலாம் தேதியாவது இந்த வார ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் தியதி மட்டும் நாங்கள் ஒரு காலக்கெடு கொடுத்திருக்கிறோம் ரேங்ஸர் சம்பந்தமான ஒரு சரியான பதில் வரணும் என்று சொல்லி அதுக்குள்ளேயும் எங்களுக்கு இந்த ரேன்சர் சம்பந்தமான ஒரு சரியான பதில் வராத பட்சத்தில் எங்கெண்ட போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் अॼु कारे டிஸ்ட்ரிக்ட் கிட்ட போறாடா சொல்லுங்க என்ன ஒரு நாள் போய் காலيكون வேண்டாட்டி நாங்கலாம் மறுபடியாக இல்லடா பா. இல்ல பைபோஸ்ட்டா அது டார் ரெண்டு Thank yeah. you.